அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரர் ரஃபியுதீன் சலஃபி அவங்க வந்து ஒரு வாதம் ஒன்று வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கண்டா, ஒரு கேள்வியாகவே முன் வைக்கிறாங்க, அது சவாலாகவும் முன் வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கண்டா, மார்க்கத்தை கற்பதற்கும் கற்பிப்பதற்கும் அரபு மொழி வந்து இன்றியமையாதது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இதில் வந்து பாதி உண்மை இருக்குது, பாதி உண்மை இல்லாத இருக்கிறது. அதாவது அரபி மொழியை கற்கிறாங்கல்ல, அரபு மொழியை கற்று அதில் கரகண்டு தேர்ச்சி பெறாங்களா இல்லையா, அவங்க வந்து யாருக்கு சொல்ல போகிறாங்க? அரபு மொழி தெரியாதவங்களுக்கு தான் சொல்ல போகிறாங்க. அப்போ தெரியாதவர்களுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் அது புரியும் என்றால், அதை விளங்கி செயல்படுத்த முடியும் என்றால், அதை கேட்டு மக்களுக்கு சொல்ல முடியும் என்றால், அந்த மொழியில நீங்கள் மொழிபெயர்த்து கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, அவங்க மொழியில அதை படித்து என்ன செஞ்சிருவாங்க, விளக்கிடுவாங்க. பொதுவாக அந்த ஹிதாயத்து நேர்வழியை பொறுத்தளவுக்கு அது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அரபி மொழியில கரகண்டவர்கள் எல்லாம் நேர்வழி பெற்றவர்கள் இல்லை. அரபு மொழியில கரகண்டவர்கள் தான் கரகண்டால் தான் நேர்வழி பெற முடியும் அப்படிங்கிறதும் கிடையாது. அதே மாதிரி ஞானமும் அது அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மை யுரிதுல்லா ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், அல்லாஹ் யாருக்கு நன்மையை நலவை நாடுகிறானோ அவர்களை மார்க்கத்தில் என்னது விளக்கம் பெற்றவர்களாக ஆக்கி விடுவான் அப்படின்னு. அப்ப இதுல வந்து மொழிக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடையாது. இப்ப மொழியை வந்து அனைவரும் கற்க வேண்டிய அவசியமும் கிடையாது. கற்றவர்கள் சிலர் இருந்தாலும் அது ஒழுங்கான முறையில கற்று மக்களை வழிகெடுக்காமல் நல்வழியில மக்களுக்கு அந்த கல்வியை போதிப்பார்களேயானால், போதிக்கப்பட்ட கல்வியின் மூலமாக மக்கள் பயன்பெறுவார்களேயானால் அந்த பெற்ற பயனை மற்றவர்களுக்கு கொண்டு போகலாம். இதுதான் நடந்தது. இப்போ வந்து நீங்க வந்து இத்தனை தப்சீர்களை எழுதி வச்சிருக்கிறீங்களே, இத்தனை அந்த ஃபஹமு சஹாபா, அந்த சஹாபா, இந்த சஹாபா, என்னென்னமோ இலவ கூட்டுறீங்களா இல்லையா? இதெல்லாம் குர்ஆன் அரபு மொழியில தானே இருக்குது, ஹதீஸும் அரபு மொழியில தானே இருக்குது, இது ரெண்டும் தெளிவாக விளங்கக்கூடிய மொழியில தானே இருக்குது, தெளிவாக விளங்கும்னு தானே இருக்குது. அப்ப இந்த மொழியில இருக்கக்கூடிய அந்த தெளிவாக குர்ஆன் விளக்கக்கூடியதாக இருக்கிறது, சிந்திக்க சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதை வந்து விளங்குவோர் இல்லையா, சிந்திக்கக்கூடியவர் இல்லையா அப்படியெல்லாம் குர்ஆன் கேட்குது. அப்படியாப்பட்ட அந்த குர்ஆனை வந்து அதுக்கு விளக்கமாக, கூடுதல் விளக்கமாக ரசூலுல்லாஹ் தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. அதுவே விளங்காதுன்னு சொல்லிட்டு சஹாபாக்களுடைய வழிமுறை, சஹாபாக்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லிவிட்டாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிவிட்டான். இது ரெண்டுக்கும் மூணாவதாக அவங்க எப்படி புரிஞ்சு கொண்டாங்க? குர்ஆன்ல உள்ளதை புரிய முடியுமா முடியாதா? ஹதீஸ்ல உள்ளதை புரிய முடியுமா முடியாதா? அரபு மொழி தெரியாதவனுக்கு சொல்லி கொடுத்தா புரியுமா புரிய முடியுமா முடியாதா? இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்தை சந்தித்தார்களோ அந்த சமுதாயத்துல பெரும்பகுதியினர் எழுத தெரியாத, படிக்க தெரியாதவர்கள். அப்ப அப்போ அவர்களுக்கு வந்து அந்த மொழி புரிஞ்சா இல்லையா? என்னமோ கரகண்டு இருக்கணும், அது அது படிச்சிருக்கணும், நகு தெரியணும், அது தெரியணும், இது தெரியணும், மந்திக்கு தெரியணும், மாணி தெரியணும், உள்ளக போய் கரைச்சி குடிக்கணும், ஒரு மொழிக்கு இருபத்தஞ்சு விளக்கம் தெரியணும் இப்படின்னு பேசுறீங்களே நீங்க. அந்த மக்களுக்கு அது தெரியாத. ரசூலுல்லாஹ் எந்த மக்களை சந்தித்தார்களோ, எந்த மக்களோ போதித்தார்களோ அந்த மக்கள் அழகா விளங்கிக்கிட்டாங்களே. சில வந்து இலக்கியமாக சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஒரு சில சஹாபி வந்து என்ன செய்வாங்க, யதார்த்தமா விளங்கிக்கிட்டாங்களே ஒழிய மற்றபடி தெளிவா விளங்குனாங்களே. தெளிவா இருக்கிறதுனால தானே வந்து லா தஸ்மா உடி ஹாதல் குர்ஆன்னு சொன்னான். இந்த குர்ஆனை நீங்க செவிதாழ்த்தி கேட்காது, குர்ஆனை சொல்லக்கூடிய நேரத்திலே மக்களுக்கு விளங்குமே. அப்ப அரபு மொழியை படித்தவர்கள் அதை வந்து மக்கள்கிட்ட தமிழ்ல கொண்டு போகக்கூடிய நேரத்துல, இங்கிலீஷ்ல கொண்டு போகக்கூடிய நேரத்துல, உருதுல கொண்டு போகக்கூடிய நேரத்துல அதை மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். அதை விளங்கி அவர்கள் அதை என்ன செய்வாங்க, செயல்படுத்துவது மட்டும் இல்லாமல் அதை பிறருக்கும் கொண்டு போவார்கள். இப்ப அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்டா எல்லாத்துக்கும் அர்த்தம் தெரியாது. ஆனா அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்டா எல்லாத்துக்கும் அர்த்தம் தெரியுமா இல்லையா? இந்த மொழியை பொறுத்தளவு, அரபு மொழியை பொறுத்தளவுக்கு தொழுகை, திக்ர், தஸ்பீஹாத் அதுகளுக்கு வந்து மொழியை வந்து என்ன செய்யணும் சொல்லணுங்கிறது இருக்குது. அது யூனிஃபார்மாக உள்ளது. அல்ஹம்து சூரா தெரியணும், தொழுகையில ஓதக்கூடிய சூறாக்கள் தெரியணும், அதுபோல் திக்கீர் தஸ்பீகளை பொறுத்தளவு ரசூலா எப்படி கற்றுக் கொடுத்தார்களோ அது தெரியணும். அதல்லாத மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கும் அதை பிறருக்கு எடுத்து சொல்வதற்கும் பிரதானமாக மொழி முக்கியமான கிடையாது. ஒரு சிலர் அறிந்திருந்து அதை மக்களுக்கு சரியான முறையில சொல். இப்போ நீங்க அரபு மொழியை கற்றுக்கிறீங்க, நீங்க இப்போ நீங்க எங்களுக்கு தானே நீங்க பிரச்சாரம் பண்றீங்க, அரபு மொழியில சொல்லி அதை தமிழ்ல சொல்றீங்க. அப்ப தமிழ்ல சொன்னா எங்களுக்கு விளங்க முடியாது, நாங்க உங்கள்ட்ட இருந்து விளக்கம் பெற்றதை மக்கள்கிட்ட சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது நீங்க சொல்றீங்க. நீங்க அப்ப சொல்லக்கூடாதுன்னு சொன்னா அப்ப நீங்க உங்களுடைய நீங்க சொல்லக்கூடிய அந்த செய்தியை வச்சு நீங்க மொழிபெயர்த்த அந்த குர்ஆனை வைத்து, நீங்கள் மொழிபெயர்த்த அந்த ஹதீஸ்களை வைத்து அதுல உள்ளதை நம்ம படிச்சு அதை மக்கள்கிட்ட கொண்டு போகக்கூடிய நேரத்துல, இல்ல உனக்கு அரபு தெரியுமா? அரபு தெரியாட்டா நீ அரபு அப்படியே வச்சுக்கிறேன், ஏன் தமிழ்ல மொழிபெயர்க்கிறீங்க? நீங்க மக்களுக்கு ஏன் போதிக்கிறீங்க? நீங்க உங்களோடய வச்சுக்கிட்டு போயிட வேண்டியதானே. நீங்க மக்களுக்கு சத்தியத்தை சொல்லக்கூடாது. அரபு மொழியில படிச்சதை, மார்க்கத்தை படிச்சதை தமிழ்ல சொன்னா மக்கள் விளங்கி கொள்வார்கள் என்றால் தமிழ்ல அவங்கள்ட்ட கொடுத்தா படிச்சு விளங்கிட்டு போறான், படிச்சு அறிஞ்சுக்கிற போறான், அறிஞ்சதை மக்கள்கிட்ட சொல்ல போறான். பல்லியோ அன்னி வளவு ஆயான்னு சொல்லல, என்னிடமிருந்து கிடைக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தாலும் அது பிறருக்கு எடுத்து சொல்லுங்கன்ற சொல்ல சொன்னாங்களே, அந்த ஒரு செய்தியை வந்து தமிழ்ல சொல்றீங்க. நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்வார்கள். இது எனக்கு விளங்குமா விளங்காதா? எனக்கு புரியுமா புரியாதா? ஓ பிஸ்மில்லாண்டா என்னன்னு தெரியலையே, ஓ இப்படி இருக்குமோ, அதுக்கு வந்து எழுபத்தஞ்சு கருத்து இருக்குமோ, இப்படி யாராவது சிந்திப்பாங்களா? ஒரு மொழிக்கு வந்து ஒரு எழுத்து, ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. ஆனா குர்ஆனுடைய போங்க கவனித்து தான் குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லணுமே ஒழிய இருக்கிற அர்த்தத்தையெல்லாம் வச்சுட்டு போகக்கூடாது. குர்ஆனுக்கு வந்து குர்ஆன் வந்து என்ன போங்க, ஒட்டுமொத்த குர்ஆன் என்ன கருத்தை சொல்லுது, அந்த கருத்துல தான் குர்ஆனை கொண்டுகிட்டு போகணும். நம்ம இஷ்டத்துக்கு அர்த்தமும் கொடுக்க முடியாது. ரெண்டு அர்த்தமே இருக்கட்டுமே, நீங்க உங்க இஷ்டத்துக்கு அர்த்தம் கொடுத்துட முடியுமா? அப்படி கொடுக்க முடியாது. அந்த இடத்துக்கு எந்த அர்த்தம் கொடுக்கணுமோ அந்த அர்த்தத்தை தான் கொடுக்கணும். அப்பதான் வழிகெடுக்கக்கூடியவர்கள் கற்றறிந்து எத்தனையோ வழிகெடுக்கக்கூடியவர் வழிகெடுத்திருக்கிறாங்களே. மிர்சா குலாம் அகமது காதியானிக்கு அரபு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க? உங்களை காட்டிக்க அவன் கரகண்டவன், உங்களை காட்டிக்க அவனை அறிந்தவன். அது மாதிரி வழிகெடுக்கக்கூடிய எத்தனையோ மூத்த சிலாக்குங்கிற பேர்ல, ஜஹமியாக்குங்கிற பேர்ல எத்தனையோ பேர் இருந்தாங்களே, அவர்களுக்கெல்லாம் மொழி புலமை இல்லைன்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஷேக் அப்துல்லா ஜமால் கிட்ட இருக்கக்கூடிய மொழி புலமை உங்க சலஃபியல்கிட்ட யார்ட்டையாவது இருக்குதா உங்கள்கிட்ட? கிடையவே கிடையாது.
அதே மாதிரி நீங்க இந்த சலபிகள் இது தெரியல, அவர்களுக்கு மொழி அவர்களை விட கரகண்டவர்கள். நீங்க சலபு மதரசால ஓதக்கூடிய உங்களுக்கெல்லாம் மந்திக்கு மானிலாம் படிச்சு தர மாட்டாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. லாஜிக்கெல்லாம் உங்களுக்கு லாஜிக்கெல்லாம் உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு. அவங்க அதுலாம் கரகண்டவர்கள். அல்ல நேர்வழி காட்டலையே. நேர்வழி என்பது அவன் நாடியவர்களுக்கு காட்டுவான், மார்க்க விளக்கம் என்பது அவன் நாடியவர்களுக்கு தான் கொடுப்பான். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அறிந்தவர்கள் அதை மக்களுக்கு சரியான முறையில வந்து கொண்டு வந்து சேர்ப்பார்களே ஆனால் அதுல இருந்து மக்கள் மார்க்கத்தை விளங்கி கொள்ள முடியும், அதை மக்களுக்கு பிரச்சாரம் பண்ண முடியும். அனைவரும் மார்க்கத்தை சொல்றவங்க அனைவரும் அரபு மொழி தான் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி மார்க்கத்தை கடைபிடிக்கிறவங்களும் மார்க்கத்தை அடுத்தவர்களுக்கு செய்தியை சொன்னாலும் அவனுக்கு அரபு மொழி ஐம்பது பேருக்கும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற சட்டத்திட்டம்லாம் கிடையாது. இது ஷேக் அப்துல்லா ஜமாலியுடைய வாதம். அது மாதிரி பரலவிகளுடைய வாதம் இது. அவங்க தான் சொன்னாங்க, கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில், மார்க்க சம்பந்தமாக கேட்கக்கூடிய நேரத்தில், அவங்க செய்ய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நேரத்தில் அவர்கள்ட்ட பதில் இல்லாமல் இருக்கும்பொழுது உனக்கு அரபி தெரியுமா, உனக்கு அலிஃப் பாத்தா தெரியுமா, உனக்கு அல்ஹம்து சூரா தெரியுமா, இந்த கேட்டது யாரு? அவன் தான் கேட்டான். இப்போ அந்த கேள்வி என்ன செய்றாங்க இந்த சலஃபுகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஒன்றும் தெரியல, ஒன்றுக்கும் பதில் சொல்ல இயலலை, எந்த பதிலும் கிடையாது, முரண்படுதப்பா இப்படி இப்படி இருக்கப்பா அப்படின்னு விழி பிதுங்கி போய் நிற்கிறாங்க. அப்போ என்ன செய்றாங்க, அரபி தெரியுமா உனக்கு, அது தெரியுமா, அதை படிச்சிருக்கீ, அந்த வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் தெரியுமா, இந்த வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் தெரியுமா, இந்த வாதத்தை கொண்டு வந்து வைக்கிறீங்களே நீங்க, இது நிற்கவே நிற்காது. மார்க்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு அரபு மொழி அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சிலர் அறிந்திருந்தாலும் போதுமானது. அவர்கள் சரியான முறையில வந்து மொழிபெயர்த்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்களே. ஆனால் அப்புறம் எதுக்கு இவன் அப்துல் வஹாப் அவருடைய புஸ்தகத்தை மொழிபெயர்த்து விட்டுருக்கிறீங்க நீங்க, அது மாதிரி நாசிருதீன் அல்பானியுடைய புஸ்தகத்தை மொழிபெயர்த்து விட்டுருக்கிறீங்க, ஹதீஸ் கிதாபுகளை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறீங்க, குர்ஆனை தர்ஜுமா எதுக்கு பண்ணிருக்கிறீங்க, எதுக்கு பண்றாங்க, எதுக்கு பண்ணாங்க? பண்ணாங்கன்னா மக்கள் படிச்ச விளங்கும். குர்ஆனை தமிழ்ல படிச்சு எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கான், விளங்காமையா வந்திருக்கிறான். அதை மக்களுக்கு எத்தனை பேர் பிரச்சாரம் பண்றான், விளங்காமையா பிரச்சாரம் பண்றான். அப்ப நீங்க என்னது உங்களுடைய அந்த கருத்துக்களை, உங்களுடைய நீங்க நீங்க வந்து எது சார்பாக இருக்கிறீர்களோ அந்த கல கருத்துக்களை உங்களுக்கு தோதுவாக ஆக்குவதற்காக என்ன செய்ய மொழியை தவறா பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய குற்றச்சாட்டு. அனைவரும் அரபு மொழி அறிந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கும் அதை பிறருக்கு எடுத்து சொல்வதற்கும் அவரவர்கள் மொழி நன்கு தெரிந்தால் போதும், எழுத படிக்க தெரிந்தால் போதும். அந்த அந்த தொழுகை போன்ற வணக்கங்கள்ல, அதே மாதிரி திக்ர் தஸ்பீகள் சொல்லக்கூடிய நேரங்கள்ல அந்த அரபு மொழி தெரிந்திருந்தால் போதுமே ஒழிய, அனைவரும் அரபு மொழி தெரிந்தால்தான் மார்க்கத்தை எடுத்து சொல்லணும், அனைவரும் அரபு மொழி தெரிந்தால்தான் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சந்தித்த சஹாபாக்களுக்கு வந்து அரபு மொழி தான் பேசத்தான் தெரியும், படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. ரசூலுல்லாஹ்க்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது. அது அல்லாஹ் நபியாக்கிட்டான்னு வைங்க, அல்லாஹ் எல்லாம் சொல்லி கொடுத்தான். ஆனா அந்த சமுதாயமா அப்படித்தானே இருந்தது. மெஜாரிட்டியான சமுதாயம் வந்து எழுதவும் தெரியாம படிக்கவும் தெரியாத சமுதாயமாக இருந்தது. அவர்கள் தான் அத்தனை பேரையும் வென்றார்கள், அத்தனை பேரும் கற்றுக் கொடுத்தார்கள். ஐசார் அலி அல்லாஹ் அவர்கள் வந்து சட்ட நுணுக்கங்களெல்லாம் அறியக்கூடிய அளவுக்கு இருந்தாங்களே, அவர்களுக்கு வஹி வரலையே, அவங்க வந்து பிஹெச்டி முடிக்கலையே, முஃப்தின்னு தன்னை அறிவிக்கலையே, சொன்னாங்களா இல்லையா? ஏழாயிரம் ஹதீஸை மனனம் செய்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்காங்களே. எவ்வளவு அல்லாஹ், அதுதான் அல்லாஹ் கொடுக்கக்கூடியது. மை யுரிதுல்லாஹ் ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு மார்க்கத்தினுடைய தெளிவை கொடுத்துருவான். மொழியிலான ஒரு பிரச்சனையும் கிடையாது, பஞ்சாயத்து ஒரு இலவும் கிடையாது. மொழி என்பது என்னது, கடைசியா எதுக்கு உதவும்? அதுக்கு தான் உதவும், வேற எதுக்கும் உதவாது அப்படிங்கிறத என்ன செய்றோம், சொல்லிக் கொள்றோம்.